அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. நான் உங்கள் ஃபாத்திமா ரினோசா. இலங்கையில முதல் பள்ளிவாசல் பத்தி நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனாலதான் இலங்கையில கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசலுக்கு நான் உங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் இப்ப பேருவலைக்கு வந்திருக்கேன். களுத்துறை மாவட்டத்துல இருக்கக்கூடிய பேருவலை நகரத்துல மரதான அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மஸ்ஜிதுல் அப்ரார் அப்படிங்கிற பள்ளிவாசல் வந்து இருக்கு. அதாவது கொழும்புல இருந்து கிட்டத்தட்ட 67 கிலோமீட்டர் நாம வந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம். இதுல நம்ம ஒரு 2 மணித்தியாலத்துல நம்ம வந்து சேர்ந்துடலாம் பக்கத்துல அப்படிங்கிறதுனால நாம பேருவலைக்கு வரலாம். ஸோ அந்த பேருவலையில உள்ள அந்த மஸ்ஜிதுல் அப்ரார் அப்படிங்கிற இந்த பள்ளிவாசல் வந்து கிட்டத்தட்ட 1104 வருஷங்கள் பழமையான ஒரு பள்ளிவாசல். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டாக்கா, நம்மளுடைய இலங்கை நாட்டுல வந்து ஆரம்பத்துல அரேபியர்கள் வந்து வியாபார நோக்கமாக வந்து இலங்கையில குடியேறினாங்க. குடியேறினவங்க இலங்கையில உள்ள கரையோர பகுதிகளில் வந்து அவங்க குடியேறி அவங்க அங்கேயே தங்குறதுக்கு மாதிரி இதாகி பள்ளிவாசல்களை கட்டியிருந்தாங்க. அப்படி கட்டிய பள்ளிவாசல் தான் இந்த மஸ்ஜிதுல் அப்ரார் அப்படிங்கிற இந்த பள்ளிவாசல். அதாவது கிறிஸ்துக்கு பின் 920, அதாவது ஹிஜ்ரி ஆண்டு 333ஆம் ஆண்டு இந்த பள்ளிவாசல் இருந்ததாக கல்வெட்டுகள் வந்து எடுக்கப்பட்டிருந்துச்சாம். அதுல மிக முக்கியமாக என்னன்னா, இந்த பள்ளிவாசல்ல 3000 பேர் வரைக்கும் தொழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இப்ப முன்னாடி தான் நின்று பேசிட்டு இருக்கேன். இந்த பள்ளிவாசலுக்கு முன்பாக வந்து ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்துக்கு கூட பழைய வரலாறுகளும் இருக்கு. இந்த பள்ளிவாசல் வந்து இருக்கும் பொழுதே, கட்டப்படும் பொழுதே இந்த குளமும் வந்து முன்னாடி இருந்துச்சான்னு சொல்றாங்க. இந்த பள்ளிவாசலுக்கே ஒரு அழகு சேர்க்கிறது இந்த குளம் தான். சரி, இப்ப 1104 வருஷங்கள் பழமையானது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. பட் இதுல என்ன விஷயம்னா, கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்பாக இந்த பள்ளிவாசலை ஃபுல்லா உடைச்சு அதுல உள்ள மிம்பரை மாத்திரம் வச்சுட்டு திரும்ப கட்டினதுதான் இந்த பள்ளிவாசல். அந்த டைம்ல 1983ஆம் ஆண்டு அன்னைக்கு சபாநாயகராக இருந்த அல்ஹாஜ் பாக்கீர் மாக்கார் அவர்கள் இந்த ஏரியா மக்களோட சேர்ந்து இந்த ஏரியா மக்கள் கிட்ட எல்லார்கிட்டையும் உதவிகளை கேட்டு அவங்களுடைய ஒத்துழைப்போட இந்த பள்ளிவாசலை 1983ல இருந்து 1986 வரைக்கும் கட்டி முடிச்சாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பள்ளிவாசல் பழைய தோற்றத்தோட இருக்கு. சரி, இலங்கையில இருக்கக்கூடிய முதல் பள்ளிவாசலான இந்த மஸ்ஜிதுல் அப்ரார் சம்பந்தமாக உள்ள போய் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, நான் அந்த பள்ளிவாசலுக்கு மார்னிங் வந்துட்டேன். சஹர் முடிச்சதோட அப்படியே நான் இங்க வந்துட்டேன். சரி, இதுல கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், என்ன செய்றீங்க காலையில அப்படின்ட்டு. அவங்க வந்து காலையில சஹருக்கு வந்துட்டு கிளாஸ் போய் வந்து இதுல உட்காந்து கதைச்சிட்டு இருந்தாங்க அந்த பள்ளிவாசல்ல. ஸோ அவங்க கிட்ட தான் நான் சில கேள்விகளை வந்து கேட்க போறேன். பேர் என்னன்னு கேட்டுக்கோமே. ஃபர்ஸ்ட் உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
மிஷ்காத்.
நீங்க?
நஷாத்.
நீங்க?
அப்துல் ரஹீம்.
நீங்க?
அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான். சரி, இவங்க எல்லாரும் இதுல உட்காந்துட்டு கதைச்சிட்டு இருந்தாங்க. சோ நான் சொன்னேன், நான் கொஞ்சம் கேள்வி கேட்கறேன், எனக்கு பதில் சொல்றீங்களான்னு. ஆமான்னு சொன்னாங்க. சரி, இந்த பள்ளிவாசலுக்கு புதுசா தான் பெயிண்ட் அடிச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? பெயிண்ட்லாம் பண்ணாங்க. இப்ப நோன்பு வரையும் பெயிண்ட்லாம் பண்ணிருக்காங்களா? நீங்க சொன்னீங்க இந்த பள்ளி நோன்பு டைம்ல வந்து மூட மாட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? நைட்லயும் மூட மாட்டாங்களா? திறந்தே இருக்குமா?
தஹஜ்ஜத்தும் தொழுவாங்க இங்க வந்து, தராவியும் வந்து தொழுவாங்களா? எல்லாம் சொல்லுவாங்க, ஓதுவாங்க. அப்ப நீங்க வந்து இதுல நைட்ல எல்லாம் ஓதிட்டு இதுல உட்கார்ந்து கழிச்சிட்டு சஹருக்கும் இங்க வரதா? நோம்பெல்லாம் திறக்க வைப்பாங்களா இதுல? நோம்பு காலத்துல ஸ்பெஷல் தான். இப்ப இந்த முன்னாடி ஒரு குளம் மாதிரி இருக்கு இல்லையா, இதுல குளிப்பாங்களா?
இரவைக்கு.
எல்லாம் குளிப்பாங்க ஓகே.
நைட்ல.
இதுல உடுப்பெல்லாம் கழுவி குளிக்கலாம். ஆஹா. பெண்கள் ராவில குளிப்பாங்களா?
பெண்கள் இல்ல, ஆண்கள்.
ஆண்கள் மட்டும் குளிப்பாங்க. சோ இந்த நீர் தடாகத்துல ஆண்கள் குளிப்பாங்களா? இப்ப யாரும் குளிக்கலையா? அப்போ நோம்பு டைம்ல யாரும் குளிக்க மாட்டாங்க.
நோம்பு.
நைட்ல குளிப்பீங்க. இதுல உள்ளுக்கு மீனெல்லாம் இருக்கா உள்ள? ஓகே. ரொம்ப ஆழமா இது உள்ள?
இல்ல.
8-9 அடி இருக்கும். இப்ப இதுல தண்ணி வத்தவே வத்தாதா?
வத்து. மழை பெய்ய.
Okay okay. உங்களுக்கு இந்த பள்ளி வாசல் எவ்வளவு ஸ்பெஷல்? ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? பெருமை என்ன, எல்லாரும் வந்து வந்து பாப்பாங்க. இலங்கையில முதல் பள்ளிவாசல் அப்படிங்கிற ஒரு விஷயம். வீடெல்லாம் பக்கத்துல தான் இருக்கா? பக்கத்துல நடந்தே வந்து போய்க்கலாம் இல்லையா? சரி, ஓகே. நானும் கொழும்புல இருந்து டிராவல் பண்ணி இந்த பள்ளிவாசலை பத்தி தெரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன். நீங்களும் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம உள்ள போய் நிறைய விஷயங்களை வந்து கேட்கலாம். இதுக்குள்ள வந்து ஜியாரங்கள் ரெண்டும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போய் பார்க்கலாம் இல்லையா?
பார்க்கலாம்.
அப்போ உங்களுக்கு இந்த மஸ்ஜிதுல் அப்ரார் மட்டும் இல்லாம புகாரி பள்ளியும் பக்கத்துல இருக்கு, கெச்சுமலை பள்ளியும் பக்கத்துல இருக்கு. எல்லா பள்ளிக்கும் போறதா? இப்ப நோம்பு பெருநாள் அப்படின்னு வரும்பொழுது எது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்? எந்த பள்ளியில ஸ்பெஷல்?
எந்த பள்ளி?
இதுல ஸ்பெஷலா இருக்கும். 27 நைட் எல்லாம் ஸ்பெஷலா இருக்கும். நிறைய ஆட்கள் எல்லாம் வருவாங்களா? வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வருவாங்களா?
வெளியூர்.
நிறைய பேர் வருவாங்க இல்லையா? நைட் டைம்ல வெளியூர்ல இருந்து வருவாங்க இல்லையா?
கெச்சுமலை பள்ளிக்கும் பாரு.
வருவாங்க இல்லையா? ஓகே, ரொம்ப நன்றி. எங்களோட நிறைய விஷயம் பேசிருக்கீங்க. நாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். ஸோ அந்த பள்ளி உள்ளுக்கு வந்த உடனே பக்கத்துல பாத்தீங்கன்னா பள்ளிக்கு முன்னாடியே பாக்கு மரம், ஈச்ச மரம் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த பள்ளியோட ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு ஈச்ச மரங்கள் இருக்கு. ஒரு ஈச்ச மரம் கொஞ்சம் சின்னதுதான், மத்த ஈச்ச மரம் ரொம்ப பழமையான ஈச்ச மரம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் பழமையான ஒரு ஈச்ச மரம் நினைக்கிறேன். இது நாங்க வந்த டைம்ல இங்க ஒருத்தருமே இல்ல. நாங்க காலையில கால் பண்ணி கேட்டுட்டோம், நாங்க எடுக்கவான்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் யாரும் இல்ல, நோம்பு டைம் தானே, இந்த டைம்ல தூங்கிட்டு இருக்கிறதா இருக்கும். வெளியே அப்படியே பார்க்கலாம் வாங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இந்த பழமையான பள்ளியாக இருந்தாலும் இதை வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் 40 வருஷம் ஆயிருச்சு இதை புதுசா கட்டி. இதனுடைய பழைய தோற்றத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட இந்த பள்ளியை வந்து பள்ளியோடைய பழமையை வந்து பறைசாற்றணும் அப்படிங்கிறதுக்காக 2002ஆம் ஆண்டு முத்திரையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதை உள்ள போய் நம்ம பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு முன்பாகத்தான் திரும்ப இருந்த மாதிரியே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சோ பள்ளி பாக்குறதுக்கு அழகா, வெளிச்சமா அழகா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த முன்னாடி இந்த பாத்தீங்களா பாக்கு மரம். நான் வந்து இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்பாக நான் நிறைய சேனல்ஸ் பார்த்துட்டே வந்தேன் இந்த பள்ளி சம்பந்தமாக. ஸோ இந்த பாக்கு மரமும் ஒரு ஸ்பெஷல் தான். பட் இது நிஜமாவே பாக்கு தானா? பாக்கு மரம் தானா? பாக்கு மாதிரியே இல்லை, ஆனா ரொம்ப அழகா இருக்கு. குட்டி குட்டி இந்த குறும்பட்டி மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. காய்ச்சி போய் அழகா இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மரத்துலயும் அழகா காய்ச்சிருக்கு. இந்த மரங்கள் தான் அந்த பள்ளிவாசலை வந்து இன்னும் அழகுபடுத்திட்டு இருக்கு. அதுல ஒரு ஈச்ச மரம் இருக்கு. ஈச்ச மரம் இல்ல, பாக்கு மரம். ஃபுல்லா பாக்கு மரம். ரெண்டு சைட்லயும் ஈச்ச மரம் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த இருக்கு, இந்த ஈச்ச மரம் தான் அந்த காய்ச்சி இருக்கு. மேல குட்டி குட்டி காயா வந்திருக்கு பாருங்களேன். இதனுடைய மரம் அடிப்பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையானதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 40 வருஷம் பழமையானதா இருக்கலாம். அழகா காய்ச்சி இருக்கு மேல. அண்ட் குட்டி குட்டி காய் அதெல்லாம் வந்து அறுவடை செய்வாங்களா? காயெல்லாம் வந்து பறிச்சு எடுப்பாங்களா? ஓகே. எந்த இருக்கு காய் பாத்தீங்களா? கீழே விழுந்திருக்கு. இதெல்லாம் பிஞ்சு காய், ஏதோ பறவைகள் வந்து கடிச்சு சாப்பிட்டு இருக்கு. பார்க்கவே ஆசையா இருக்குங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல. நம்ம நாட்டுல வந்து ஈச்ச மரங்கள் காத்தான்குடி மாதிரி தான் ஈச்ச மரங்கள் வந்து அழகா காய்ச்சி குலுங்கி போயிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நம்ம வந்து உள்ள போய் பார்த்துடலாமா அந்த பள்ளிவாசலினுடைய உட்புறத்துல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு? வாங்க. இந்த பள்ளிவாசல் பத்தின பல விஷயங்களை நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனாலும் எனக்கு தெரியாத பல வரலாறுகள் இருக்குங்க. அதற்காக இந்த பள்ளியினுடைய நிர்வாக சபை சார்ந்த பல பேரோட பேசி அவங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை எங்களோட வந்து ஷேர் பண்ண போறாங்க. அந்த வகையில இந்த பள்ளிவாசலினுடைய தலைவர் அல்ஹாஜ் அத்தாவுல்லா அபுபக்கர் அவர்களையும் இந்த பள்ளிவாசலினுடைய கத்தீப்மார்களில் ஒருவரான ஃபஸ்லான் அஷ்ரஃபி அவர்களையும் தான் நாங்க இப்ப சந்திச்சிருக்கோம். சரி, நாங்க இப்ப கேள்விகளை கேட்கலாம். இப்ப நாங்க வந்து இந்த மஸ்ஜிதுல் அப்ரார் பத்தி பல விஷயங்கள் சொன்னாலும் இந்த பேருவளை நகரம் அதனுடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அது தொடர்பா நாங்க அவர்கிட்ட கேட்க போறோம். சொல்லுங்களேன், பேருவளைக்கு வந்து வேறொரு பேர் இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பேருவளைக்கு இப்போ கிட்டத்தில் தான் பேருவளைன்னு சொல்லு. அந்த காலம் 1000 வருஷத்துக்கு முன்னுக்கு பர்பரி ரெண்டு தான் அழைச்சப்பட்டிருக்கு. அப்படின்னா 1000 வருஷத்துக்கு முன்னுக்கு நம்ம மூதாதையர் இங்கே தான் வாழ்ந்திருக்காங்க. பெரிய முதலி மரிக்காரண்டு 1000 வருஷம் 1010களில் அப்படின்னா கொரச்சா தீவண்டிக்கு பக்கத்தில் கொரச்சா தீவு, அதுக்கு இப்போ கொரக்கா தீவு வேண்டியது. அந்த காலம் அந்த கொரச்சா தீவு அவர் பெரிய முதலி மரிக்கார் அங்கே தான் வாழ்ந்திருக்கார்.
அப்போ அதுக்கு பிறகு அவர் எங்கே ராஜா இருந்திருக்காரு, ராஜ வீர புக்மன் என்று. புரியுதா? அவர் சாலிமங்கலம் இந்தியாவில் அங்கே போய்த்து 7 சாலி வம்சத்து 7 பேரை கொண்டு வந்து கொடுத்திருக்கான் பல்லாக்கு தூக்கத்துக்கு. அந்த காலம் வாகனம் ஒன்றும் இல்லை, ராஜாக்களை பல்லாக்கில் வச்சு தான் தூக்கிட்டு போகிறது. இல்லைன்னா அதுக்கு தூக்கத்துக்கு 7 பேரை கொண்டு வந்து கொடுத்திருக்கு. அவருக்கு அது சந்தோஷத்தில் இல்லைன்னா அவருக்கு இந்த குடும்பத்தாருக்கு, பெரிய முதலி மரிக்கார் குடும்பத்தாருக்கு ராஜ இந்த இது இருக்கு இல்லையா, ராஜ குத்தம் எல்லாம் மன்னிச்சப்படுக, மற்றது உங்களுக்கு வேண்டிய இடத்துல பள்ளி வாசலை கட்டிக்கோங்க அவர் கொடுத்திருக்கார். மறுக வணிகத்துறை இந்த ஆபர் பேரோட ஆபர் அந்த காலத்தில் கப்பல் வார பாய்மர கப்பல் விளங்கினா அதையும் அந்த காலம் பணம் கொடுத்திருக்கார் இந்த பெரிய முதலி மரிக்கார் ஃபேமிலிக்கு தான் 1000 வருஷத்துக்கு முன்னுக்கு. அந்த ராஜா கொடுத்த முந்திரியாண்டு செம்போலை பட்டயம், செம்போலை பத்திரம் அந்த காலம் இருந்தது. அந்த செம்போலை பட்டயத்தில் இந்த பவரெல்லாம் கொடுத்துருக்கு. அதை பிறகு இன்னும் ஒன்று செல்லணும் உங்களுக்கு என்னவென்றால், இது மருதானையில் அதிகமானவர்கள் மீன்பிடி தொழிலாளர் தான் இருந்திருக்காங்க அந்த காலம் பிடிச்சி. மீன்பிடி தொழிலாளர் தான் அவங்க போகிறது. அந்த காலம் பாய்மர தோணியில் தான், மோட்டரோ இந்த இது ஒன்றும் இல்லை அந்த காலம். பெய்துட்டு காலையில் 25 30 தோணி போகும் நம்ம சின்னத்தில். அதுக்கு பிறகு காலையில் போயிட்டு மாலையில் வந்தால் அவங்க ஒரு நாளும் ஒரு ஒரு ரூபா இந்த பள்ளி வாசலை கட்டணும். அது சொல்லி மகமை பணம் என்று. அந்த காசால தான் இந்த பள்ளி பள்ளி பரிபாலனை அந்த காலம் முடிச்சு. இன்றுக்கும் அந்த காசு தான் வேலை செய்ய அந்த பரிபாலிக்காங்க. ஏன்டாக்கா அந்த காலம் அவங்க ஒரு ரூபா சேர்த்த காசால் 1956ஆம் ஆண்டு 58ஆம் ஆண்டு ஒரு கொழும்புல ஒரு கலைத்தொகையை வாங்கிக்காங்க. இங்கே வாப்பாங்க மருகும் ஒவ்வக்க மரிக்கார் ஹாஜியார் அவங்க எல்லாம் அதுல் ஹமீது ஹாஜியார் அவங்கெல்லாம் போய் கொழும்பு போய்த்து 12,000 12,000 ரூபாய்க்கு ஒரு சொத்தை வாங்கி அதுலேருந்து வார வருமானத்தையும் கூட தான் இதை பரிபாலிச்சு. அப்போ 65 வருஷத்துக்கு முன்னுக்கு வாங்கினது. இப்போவும் அதால் வார இங்கத்தால தான் இந்த பள்ளிவாசல் பரிபாலித்து கொண்டு இருக்கிறது. வேறு பெருசாக சொத்து கொஞ்சம் ஊரில் மீன்பிடி தொழில் சங்கத்தால் என்ன கடை கடை பண்டு கொஞ்சம் இருக்குது. அது அவ்வளோ இங்கே கொண்டு வாரது இல்லை. கொழும்பு சொத்தால் தான் இப்போவும் எந்த சொன்னாக்கா அது ஹலாலா சம்பாதிச்ச காசு அந்த காலம். எந்த எக்காரணம் கொண்டும் இந்த பேருவளை மசூத் அப்ரார் ஜமாத்தார்கள் இந்த கடல் தொழிலாளர்களை அந்த காலத்தில் இருந்த தொழிலாளர்களை மறக்க இயலாது, மறக்க முடியாது. எந்த அவர்களுக்கு நன்றி கடன் செஞ்சே ஆகணும். அதுதான் சொல்றேன் இந்த ஆரம்ப சரித்திரம். மற்றது இது பள்ளிக்கு அடுத்தாப்படிக்கு ஜாவியா ஷாவியா தறிக்கடை, அது 1866ஆம் ஆண்டு தொடங்கிக்கு இது ஷாவியா மனாக்கிப் கந்திரி என்று. அது இப்போ வாரம் மாதம் அந்த மனாக்கிப் கந்திரிக்கா 156 வருஷம் ஆகுது. அந்த ஷாவியா தறிக்கு அடிப்படையில் இந்த பள்ளிவாசல் அன்று தொட்டு இன்று வரையில் தறிக்கு அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லைங்களா? மற்றது இது அந்த காலம் பாவா ஆலிம் வந்து ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் இந்த தறிக்கா விஷயத்தை செஞ்சது. அதுக்கு பிறகு அவரோட மகன் அதுக்காக ஆலிம் சாஹிப், அதுக்கு பிறகு ஒஃபாவா ஆலிம் என்று அவங்க தான் அந்த காலம் இந்த குடும்பத்தார் தான் இந்த பள்ளிவாசலை பரிபாலித்தது செஞ்சு கொண்டிருந்தது. அது சுற்றி மிக மக்களுக்கு தெரிவிக்கிறது சந்தோஷப்படி முதலாவது அல்லாஹ்வுக்கும் முதலாவது அந்த அல்ஹம்துலில்லாஹ் ஷுக்கூர். மற்ற எங்களை நிர்வாக சபையும் அந்த எனக்கு தந்தாங்க கொஞ்சம் பேசி சொல்லி அதுக்கும் அவர் நன்றி தெரிவித்து மற்றவங்களுக்கு பாத்திமா ரினுசாக்கும் என்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்து அது விசேஷமாக சொல்லுவது என்னவென்றால் இலங்கையில் ஆரம்பம் முஸ்லீம்கள் இஸ்லாமியர் ஆரம்பித்து இந்த பேருவளையில் தான். இங்கிருந்து தான் அத்தனை பேரும் இலங்கையில் ஒவ்வொரு இடத்துக்கும் குடிபதியாக போய்த்திருக்கு. ஆரம்பம் இது. அது இங்கிருந்த மக்கள் தான் இதுதான் மருதான பேருவளை மருதான. இந்த மருதானை மக்கள் தான் கொழும்புக்கும் போய்த்து வியாபாரத்து விஷயமா போய்த்து இந்த இடத்துல அங்கேயும் அந்த மருதானை என்ற பேர் வந்திருக்கு. இல்லைன்னா இந்த மருதானை தான் கொழும்பு மருதானை ஆரம்பம் இங்கே தான். அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னுக்கு இங்கே ஹாபரிக்கையில் இந்த ஹாபரில் தான் தொழில் செஞ்சு இந்தியாவிலேருந்து பாய்மர கப்பல்கள் சாமான் கொண்டு வந்து இறக்கினது எல்லாம். அதுக்கு அவங்க சொல்றது இப்போ அம்பலத்தடி என்று அன்னி சொல்லு இல்லைன்னா அது அந்த காலத்தில் எங்களை பாட்டம் பூட்டுன்னு தான் மிச்சம் வாங்கி வியாபாரம் பண்ணிக்க கப்பல் சாமான் அனுப்பி இம்போர்ட் பண்ணி எல்லாம் செஞ்சு அது முக்கியமாக மக்கள் அறிஞ்சிக்கொள்ளும் பேருவலைன்னு இதுதான். பேருவலை புதியதான் பேருவலை. மற்ற பர்பரி பர்பரி தான் அந்த காலம் யூஸ் பண்ணிச்சு. பேருவலை வந்து புதுசாக.